பழைய ஏற்பாட்டு கதைகள். தாவீது கோலியாத்தை தோற்கடித்தல். பெலிஸ்தியர் இஸ்ரயேலருக்கு விரோதமாக போருக்கு தங்கள் படைகளை திரட்டினர். இஸ்ரயேலருக்கும் சவுல் மன்னரின் தலைமையில் ஏலா என்ற பள்ளத்தாக்கில் பெலிஸ்தியருக்கு எதிராக போரிட அணி திரண்டனர். அப்பொழுது காத்து நகரை சார்ந்த கோலியாத் என்ற வீரன் பெலிஸ்தியர் பாசறையிலிருந்து புறப்பட்டு இஸ்ரயேல் படைகளுக்கு எதிரே வந்து நின்று உரத்த குரலில், உங்களில் ஒருவனை தேர்ந்தெடுங்கள், அவன் என்னிடம் சண்டையிட வரட்டும். அவன் என்னிடம் போரிட்டு என்னை கொன்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளாவோம். நான் அவனை வென்று அவனை கொன்றுவிட்டால் நீங்கள் எங்களுக்கு அடிமைகளாக பணி செய்ய வேண்டும் என்றான். சவுலும் இஸ்ரயேலர் அனைவரும் பெலிஸ்தியரின் இவ்வார்த்தையை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர். பெலிஸ்தியருக்கு எதிராக கூடி வந்திருந்த இஸ்ரயேலரின் போர் வீரருள் ஈசாயின் மூத்த புதல்வர்கள் மூவரும் சென்றிருந்தனர். ஈசாய் தம் இளைய புதல்வன் தாவீதை அழைத்து, மகனே, நீ இஸ்ரயேலரின் போர்க்களத்திற்கு சென்று உன் சகோதரர்களின் நலம் விசாரித்து வா என்றார். தாவீது இஸ்ரயேலரின் போர் வீரர்கள் அணிவகுத்து நின்ற ஏலா என்ற இடத்திற்கு போய் சேர்ந்தான். அப்பொழுது பெலிஸ்தியரின் போர் வீரர்களில் கோலியாத் வந்து நின்று இஸ்ரயேலரையும் அவர்கள் கடவுளையும் மிகவும் இழிவுபடுத்தி பேசினான். அப்பொழுது இஸ்ரயேலரின் அதிபதிகள் தங்கள் போர் வீரர்களை நோக்கி, இந்த பெலிஸ்தியனை கொல்பவனுக்கு அரசர் மிகுந்த செல்வம் அளித்து தம் மகளையும் மணமுடித்து கொடுப்பார். அத்துடன் இஸ்ரயேலரிடையே அவன் தந்தை வீட்டாருக்கு மட்டும் வரி விலக்கு செய்வார் என்று கூறினார். இஸ்ரயேலரும் அதை தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். தாவீது தம் அருகில் இருந்தவர்களை நோக்கி, வாழும் கடவுளின் படைகளை பழிப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியனாகிய இவன் யார்? நான் அவனோடு போரிட்டு அவனை கொன்று போடுவேன் என்றான். உடனே அவர்கள் தாவீதை சவுலிடம் அழைத்து சென்றார்கள். தாவீது சவுலை நோக்கி, இவன் பொருட்டு யாருடைய இதயமும் கலங்க வேண்டியதில்லை.
உன் அடியானாகிய நானே சென்று அந்த பெலிஸ்தியனோடு போரிடுவேன் என்றார். அதற்கு சவுல், அவனை எதிர்த்து போரிட உன்னால் இயலாது. நீயோ இளைஞன், ஆனால் அவனோ தம் இளம் வயது முதல் போரில் பயிற்சி உள்ளவன் என்றார். தாவீது சவுலை நோக்கி, உன் அடியானாகிய நான் என் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கமோ அல்லது கரடியோ மந்தையில் புகுந்து ஆட்டை கவ்விக்கொண்டு ஓடினால் நான் பின்தொடர்ந்து ஓடி அதை அடித்து அதன் வாயினின்று ஆட்டை விடுவிப்பேன். அது என் மீது பாய்ந்தால் அதன் தாடியை பிடித்து நன்றாக அடித்து கொல்வேன். உன் அடியானாகிய நான் சிங்கங்களையும் கரடிகளையும் இவ்வாறு கொன்றிருக்கிறேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவற்றுள் ஒன்றை போல் இருப்பான். நான் எளிதாக அவனை கொன்று போடுவேன் என்றான். தாவீது தம் கவணை கையில் எடுத்துக்கொண்டார். நீரோடையிலிருந்து வழுவழுப்பான ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து இடையருக்குரிய தம் பையில் போட்டுக்கொண்டார். தம் கவணை கையில் பிடித்து கொண்டு பெலிஸ்தியனை நோக்கி சென்றார். தாவீது இளைஞனாயிருந்தபடியால் பெலிஸ்தியன் அவனை ஏளனம் செய்தான். தம் தெய்வங்களின் பெயரால் தாவீதை சபிக்கத் தொடங்கினான். தாவீது அவனை நோக்கி, நீ வாளோடும் ஈட்டியோடும் என்னிடம் வருகிறாய். நானே நீ இகழ்ந்த இஸ்ரயேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவித்தார். நான் உன்னை வீழ்த்தி உன் உடலை துண்டிப்பேன். பெலிஸ்தியரின் பிணங்களை வானத்து பறவைகளுக்கும் பூவுலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன். இஸ்ரயேலரிடையே கடவுள் இருக்கிறார் என்பதை உலகிலுள்ள எல்லோரும் இதனால் அறிந்து கொள்வர் என்றார். இதை கேட்ட பெலிஸ்தியன் அதிக கோபத்துடன் தாவீதின் பக்கமாக வந்தான். தாவீது தம் பையில் வைத்திருந்த ஒரு கல்லை எடுத்தார். அதை கவனில் வைத்து சுழற்றி பெலிஸ்தியனுடைய நெற்றியை குறிப்பார்த்து எறிந்தார். அந்த கல்லும் அவனது நெற்றிக்குள் தாக்கி பதியவே அவன் தரையில் முகம் குப்புற விழுந்தான். உடனே தாவீது ஓடி சென்று அந்த பெலிஸ்தியரின் மேல் ஏறி நின்று அவனது வாளை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அவன் தலையை கொய்தார்.
இஸ்ரேல் மக்கள் எழுந்து ஆர்ப்பரித்து பெலிஸ்தியரை துரத்தி சென்றனர். பின்பு இஸ்ரேலர் பெலிஸ்தியரை பின்தொடர்வதை நிறுத்திவிட்டு அவர்களது பாசறையை கொள்ளையடித்தனர். இவ்விதமாக கடவுள் தாவீதின் மூலம் இஸ்ரேல் மக்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தார். சவுல் தாவீதை தம்முடன் அழைத்து சென்றார். சவுலின் புத்திரன் யோனத்தானும் தாவீதை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டார். அதன் பின்பு சவுல் தன்னை அரசராய் ஏற்படுத்தின ஆண்டவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகவே ஆண்டவர் தாவீதை இஸ்ரேலரின் மேல் அரசராக திருநிலைப்படுத்துமாறு சாமுவேலுக்கு கட்டளையிட்டார். சாமுவேல் தாவீதை இஸ்ரேலின் மேல் அரசராக திருநிலைப்படுத்தினார். சவுலுக்கு பின் தாவீது இஸ்ரேலின் மேல் அரசரானார்.